கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 258ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்களில் நாம் ஒன்றிலும் பெருமை பாராட்டாதபடிக்கு எச்சரிக்கையா இருப்போம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் நீதிமொழிகள் 30:9. என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். Let I fool and deny you and say who is the Lord, or lest I be poor and steal and profane the name of God. Proverbs 30 verse 9. Thank you.
திரி முதல் கிருபாசனனே சரணம். தினம் அனுதினம் சரணம். தினம் அனுதினம் சரணம். சர்வேசா. நலம் வளம் ஏக திருத்துவ சரணம். நமஸ்தரி உம்பர்கள் நாதா சரணம். நம்பினை இது தருணம் தருணம் நம்பினை தினம் சரணம் சர்வேசா. அருள்குருவே அருளரசே சரணம். அஞ்சும் நெஞ்சம் உள்ளாய் சரணம். அதிகுணமே தருணம் ஒளிதருள் வடிவே சரணம் சர்வேசா. மேவிய குணதாசரணம் கிருபாசன ஒளியே சரணம் ஒளியருள்வாய் தருணம் மனோக்கு மூத்தவனே சரணம் சர்வேசா. நித்திய தோத்திர நிமலா சரணம் நிதி சவேலரின் அதிபதி சரணம் நீதாயிது தருணம் கிருபைக்கொரு ஆதார சரணம் சர்வேசா. திரி முதல் கிருபாசனனே சரணம் ஜெகதேவா சரணம் தினமனுதினம் சரணம் கடாட்சை தினம் தினம் சரணம் சர்வேசா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வார ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 258வது வாரத்திலும் கூட நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின் ஒரு பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகள் 30:9. என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அழிந்து என்னை போஷித்தருளும். என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். ஐஸ்வர்யவான்கள் எப்போதும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆகையினால்தான் சாலமோன் ராஜா சொல்லுகிறாரு, எனக்கு எப்போதுமே நீ நிறைய பணத்தை ஆசையை தராம எனக்கு அந்தன்னைக்குள்ள படியை தந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னு சொன்னா அதிகமாக ஐஸ்வர்யம் அதிகமாக அதிகமாக ஆண்டவரை பற்றிய நினைப்பே அதிக நேரங்கள்ல இல்லாம போயிடும். ஒன்று அதை சம்பாதிப்பதற்காக அலைவார்கள், இல்லது அதை பாதுகாப்பதற்காக ஜனங்கள் அலைவார்கள். ஆனபடியினாலதான் சாலமோன் ராஜா இவ்வாறு கேட்கிறார், நான் உம்முடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு ஐஸ்வர்யம் விருத்தியாக விருத்தியாக கடவுளாக யாரும் கிடையாது, என்னுடைய கை பலத்தினால என்னுடைய சாமர்த்தியத்தினால இதெல்லாம் சம்பாதித்தேன்னு சொல்லக்கூடியதான ஒரு நிலைமை உருவாகிறோம். ஆகையினால்தான் இந்த வார்த்தையை அவர் என்ன செய்கிறாரு, சொல்லுகிறார். பாருங்க, தானியேல் 29ல இருந்து 33 வரைக்கும் பார்த்தோம்னா நேபுகாத்நேச்சார் சொல்றாரு, ஒரு பெரிய ஒரு பாபிலோன் ராஜா என்னுடைய மகிமைக்காக நான் கட்டின பாபிலோன் அல்லவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, அவன் மட்டுமா கட்டிப்பாரு, அவன் ஜனங்களெல்லாம் காசு கொடுத்து வரி பணத்தை வாங்கி தான் அவன் கட்டியிருப்பான். அவங்க கட்டலை, அவனுடைய கையாலையும் கட்டலை.
சுப்பாசாரிகள் கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவன் தன்னை பற்றி ரொம்ப பெருமையா பேசுறான். இதுதான் உலக வழக்கம், உலக மனிதனுடைய ஒரு இயல்பே அதுதான். அவர்கள் அப்படிதான் நினைப்பாங்க. ஆகையினால்தான் அவன் சொன்னான். ஆனா அது நிமித்தமாக அவனுக்கு அவன் ஆக்கினை வருவித்துக் கொண்டான். பாருங்க, அவன் என்ன சொன்னானா, மனுஷரிலிருந்து தள்ளப்பட்டு மாடுகளை போல என்ன செய்தானா, புல்லை மேய்ந்தானாம். அவன் எவ்வளவு கேவலமான ஒரு ஜென்மமாக அவன் மாறிட்டான் பார்த்தீங்களா. மாடுகள் எப்போதும் எங்கேயாவது வீட்டுக்குள்ள போய் அடையிறது கிடையாது. எங்கேயாவது எந்த இடத்துல அதுக்கு படுக்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல படுத்துரும். அது மட்டும் இல்லாம பாருங்க, அவனை பற்றி சொல்லிட்டு தலைமகர் கழுகின் இரைகளைப் போல நகம் பட்சி, அதனுடைய நகம் வந்து பட்சிகளின் நகங்களைப் போல வரணும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனிகளிலே நனைந்தது. அவ்வளவு தூரம் ஒரு கேவலமான நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். நாமும் கூட நமக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும் பொழுது நம்முடைய இந்த வசதிகள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு தந்தது என்ற ஒரு நன்றி உள்ள உணர்வோடு நாம இருக்கணும். இருந்தா மட்டும்தான் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்குமே தவிர அது நிமித்தமாக எந்த விதமான அழிவுகளோ பாதகங்களும் நமக்கு வராது. அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்படி பெரிய பெரிய ராஜா சாலமோன் ராஜா அவனே சொல்கிறான் கேளுங்கள். ஆகையினால நாமும் என்ன செய்யணும், அது ரொம்ப கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம பாருங்க, அப்போஸ்தலர் 12:21-23 வரைக்கும் ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணினானாம். சிங்காசனத்தில் பிரசங்கம் பண்றது யாருடைய வேலை? போதகருடைய வேலை. ஆனா அவன் வந்து அவர்களை போல நினைச்சு தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் வேதத்தெல்லாம் படித்தமா நினைச்சுக்கிட்டு அவன் என்ன செய்யறானா, பிரசங்கம் பண்ணிடானா. அப்படி இருக்கும் பொழுது உடனே என்ன செய்யறானா, எல்லாரும் அவனை புகழ்ந்தாராம். இது மனுஷ சத்தம் இல்லை, தேவனுடைய சத்தம் அப்படின்னு சொல்லி புகழ்ந்தாங்களாம். உடனே என்ன செய்தானா, அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடினால் கர்த்தர் தூதன் அவனை என்ன செய்தானா, அடித்தானா. கர்த்தர் தூதன் அடித்தானா. இன்னைக்கும் கூட அநேக பாருங்க, ஓரளவு ஐஸ்வர்யமாக இருக்கிறவங்க அவங்க அந்த ஐஸ்வர்யம் கையில இருக்கும் பொழுது அவங்க விளையாட்டான மற்றவங்களை பகைக்கிற பகைப்பு என்ன, அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற காரியங்கள் என்ன நினைச்சதுதான் சொல்றாங்க. என்கிட்ட பணம் இருக்கு. ஒரு பையன் சொன்னான், உங்களை நான் ஆள் வச்சு அடிக்கணுமா, எங்களுடைய பணத்தால் அடிக்கணுமான்னு சொல்லி. அப்படி ஒரு பெருமை. அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு வேண்டவே வேண்டாம். தாழ்மையான உணர்வோடு ஆண்டவர் இதை தந்தார்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறி செல்லத்தக்கதாக நம்ம வாழணும். பாருங்க, ஐஸ்வர்யம் பெருகிறதுனால இருதயத்தை அன்பான நினைச்சாங்க வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்ம ரொம்ப கவனமாக கையாளணும். நம்மளுக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு பைசாவுக்கும் ஆண்டவர் கணக்கு கேட்பாரு. நீ அதை எவ்வாறு செலவழித்தார், யாருக்கெல்லாம் கொடுத்தா, எங்கெங்கெல்லாம் போனா அந்த பணத்தை வச்சுட்டுன்னு சொல்லி கேட்பார். ஆகையினால்தான் அவர் சொன்னார், நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை வீண வணங்காதபடிக்கு சரியாக இருந்தால் நம்ம சரியா செலவழிப்போம். அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் ஆடம்பரங்கள் அதிகமாகவே ஆயிரும். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத காரியங்களை நம்ம செய்து நம்முடைய கெத்தை காட்டுறதுக்காக அலைஞ்சிருவோம். ஆகையினால் அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம செய்யாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்க செல்வத்தை ஆண்டவருக்காக நம்ம பயன்படுத்தணும். ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தியே அதை நம்ம உபயோகிக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன்.
உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.